மாடு என்ன விலைங்க சொல்லுது நம்மளுது?
அண்ணா முப்பத்தி ரெண்டு ரூபா சொன்னேங்கண்ணா.
முப்பத்தி ரெண்டு ரூபா.
ஆமாம், ரெண்டு பல்லுங்க.
பல்லு எப்படிங்கண்ணா மாடு? ரெண்டு பல்லு கிடாரி, முப்பத்தி ரெண்டு ரூபா. கை கறவையாண்ணா சனையாண்ணா?
கை கறவை.
கை கறவைங்க. பால் எப்படிங்கண்ணா?
பால் அஞ்சு லிட்டரு கறக்குங்கண்ணா.
காலைல அஞ்சு சாயங்காலம் அஞ்சு பார்க்கலாம். ஒரு நாளைக்கு ஒரு பத்துக்குள்ளே பார்க்கலாங்களா?
என்னண்ணா?
பத்து லிட்டர் வரைக்கும் பார்க்கலாம் ஒரு நாளைக்கு.
ஆ பார்க்கலாங்க.
ஓகேங்கண்ணா. எப்படிண்ணா சனி ஊசி போட்டிருக்காண்ணா?
இல்லைண்ணா, இனிமேல் தாண்ணா போடணும்.
இல்லை விற்பனைக்காக கொண்டாந்துருக்கிறீங்க.
ஆமாங்க.
வளர்த்துருந்த மாடுங்களா இல்லை வியாபாரத்துக்கு?
இல்லை இல்லை, வளர்த்தன மாடுங்க.
ஓ, நான் வீட்டிலேருந்து கொண்டாந்துருக்கிறீங்க.
ஆமாங்க.
ஓகேங்கண்ணா. மாடுலாம் அருமையான மாடுங்க. என்ன ரேட்டு சொல்கிறீங்க? முப்பத்தி முப்பத்தி ரெண்டு ரூபா.
ரெண்டு சொன்னேங்க.
என்ன ரேட்னா கொடுக்கலாங்கிற ஐடியா?
ஆ இருபத்தொம்பதாயிரத்துக்கு கேட்டாங்கண்ணா, கொடுக்கலிங்க.
இருபத்தொம்பது ரூபாய்க்கு கேட்டிருக்கிறாங்க, கொடுக்கல. சரி, ஒன்று ஒன்று ரெண்டு மின் பண்ண வந்தால் கொடுத்துடலாமா? ஓகேங்கண்ணா. மாடு நல்லா அருமையான மாடு, நல்லா சூப்பரான கலரு. அண்ணா இப்போ நீங்கள் வந்து வீட்டிலேருந்து கொண்டு வந்துருக்கிறீங்க, அதே சமயம் நீங்கள் வியாபாரம் பண்ணுறீங்க.
ஆமாம்.
இது மாதிரி மாடு நம்ம என்ன இருக்காண்ணா? ஆ குமார்ண்ணா வேணா நம்ம கான்டாக்ட் பண்ணலாங்களா?
ஆ இருக்கு.
நம்ம எந்த ஊருங்கண்ணா?
கள்ளிப்பட்டிங்கண்ணா, அத்தானி கள்ளி.
அத்தானி கல்விடி தானா? சரி சரி. உங்கள் பேருங்க?
வசந்த்ங்க.
வசந்த். உங்கள் வேணுங்க நம்மளை கான்டாக்ட் பண்ணலாம்.
ஆ பண்ணலாம்.
கான்டாக்ட் நம்பர்ண்ணா?
நான் தொண்ணூத்தாறு எண்பத்தெட்டு நாற்பத்தி நாலு அறுபத்தி நாலு ஜீரோ ரெண்டு.
தொண்ணூற்றி ஆறு எண்பத்தி எட்டு நாற்பத்தி நாலு அறுபத்தி நாலு ஜீரோ ரெண்டு. கள்ளிப்பட்டியில் எங்கண்ணே நம்ம வீடு?
அண்ணா சிவசக்தி மெடிக்கல்லேருந்து உள்ளேங்கண்ணா.
ஓ, சிவசக்தி மெடிக்கல்னு உள்ளங்க. ஓகே ரைட். அங்கே வந்தால் நான் வீட்லேயே பார்க்கலாமா சந்தையை உங்களை பார்க்க முடியுமா?
எங்கே வேணாலும் பார்க்கலாம்.
வீட்லேயும் பார்க்கலாம், சந்தைக்கு வந்தாலும் பார்க்கலாம்.
ஆ பார்க்கலாம்.
ஓகேங்கண்ணா. நம்மகிட்ட இருக்கிற மாடு இதை வாட்ஸ்அப்புக்கு கேட்டால் பண்ணுவீங்களா?
ஆ பண்ணுவோங்க.
பண்ணி விடலாங்க. இப்போ நம்மகிட்ட என்ன மாடு இருக்குதுங்க?
அப்போ ஒரு இன்னொரு சென மாடு ஒன்று இருக்குதுங்க.
சென மாடு ஒன்று. என்ன கலர்ண்ணா?
அது செவலைங்கண்ணா.
சேவலைங்க. என்ன அது என்ன ரேட் வரும்? என்ன பட்ஜெட்டில் இருக்குங்க?
அது நாற்பத்தஞ்சு ரூபா வருங்க.
நாற்பத்தஞ்சு ரூபா பட்ஜெட்டில் ஒரு மாடு இருக்குது. வேணுங்கிறீ கான்டாக்ட் பண்ணிட்டு வரலாம். ஓகேங்கண்ணா, ரொம்ப நன்றிண்ணா. குமார்ண்ணா ஜாலியாக நின்றுங்க.
வாங்க வணக்கங்க. வியாபாரம் பண்ணுங்க. ரெண்டு ஆமாங்க, ரெண்டு மாடு வாங்கி கொடுத்தேன்.
ஆ டக்குன்னு பார்க்கலாம்ல. இந்த தம்பி சொல்கிற அப்படி ஒரு நல்ல விலையாக இருந்தால் இதை பார்த்து பிடிக்கலாம்ல.
நல்ல விலைங்க இது.
எடுத்துக்கிடு.
மாடு என்ன விலைன்னு சொல்லுது நம்மளுது?
கன்று இது வந்து நாற்பது ரூபா சொல்கிறேன் கன்று.
நாற்பது ரூபா. நாட் ஒம்பது மாதம் செனைங்க.
செனை ஒம்பது மாதம் செனை.
நாட்டு மாடுங்கண்ணா?
நாட்டு மாடு.
ஒரிஜினல் நாட்டு மாடு.
ஆமாம்.
கண்ணு வந்து காலங்களே கிடாரியாண்ணா?
இந்த கன்று வந்து க இது வேறு கன்று.
ஓ, வேறு கண்ணுங்க.
ஆமாம், இது கிடாரி கன்று.
கிடாரி கண்ணு. ஓகே. கண்ணு என்ன விலைங்க சொல்கிறீங்க?
பதினோருவா.
ஸோ எவ்வளோண்ணா?
பதினொன்று.
பதினொன்று. ஓகே. கிடாரி கண்ணுங்களா?
கிடாரி கன்று.
ஓ, வளர்ப்புக்கு ஏற்ற கண்ணுங்க.
ஆமாம் ஆமாம்.
நல்ல ஒரு நாட்டு மாடு தான்.
நல்ல நாட்டு மாடு.
ஓகே ரைட். மாடு அருமையான மாடுங்கண்ணா.
மாடு நல்ல மாடு.
ஒம்பது மாதம் செனைங்க.
ஒம்பது மாதம் செனை.
எப்படி விலை ஏதாவது அனுசரித்து கொடுக்கலாமாண்ணா?
அனுசரிச்சு கொடுக்கலாங்க.
அனுசரித்து கொடுக்கலாம்.
ம்.
பால் எப்படிங்க எதிர்பார்க்கலாம்?
பால் ரவண்டு வரும்.
ரவுண்ட் எதிர்பார்க்கலாம். ஓகே. பல்லு எப்படிங்கண்ணா?
ஆறு பல்லுங்க.
ஆறு பல்லுங்க. ஆனால் ஆறு பல்லு மாடு மாதிரி தெரியல, பார்த்தா நாலு பல்லு மாதிரி இருக்குது.
நாலு பல்லு மாதிரி தெரியுதா? ஆமாம், ஆறு பல்லு தான்.
மாடு எல்லாம் அருமையான மாடுண்ணா, சூப்பரான மாடு.
ஆ, நல்ல மாடுங்க.
வளர்த்த மாடுங்களாண்ணா வியாபாரங்களாண்ணா?
ஆ ஆமாங்க, ஊரில் நாங்கள் வாங்கிட்டு வந்தோம்.
வாங்கிட்டு வந்த மாடு தான். ஓகே. ஆ நம்ம நாட்டு மாடுகள் வேணால் நம்ம கான்டாக்ட் பண்ணலாங்களா?
வியாபாரம்.
அண்ணா நிறைய பேர் நாட்டு மாடு வேணும்னு கேட்குறாங்க.
ஆ கொண்டாங்க.
இப்போ இதுக்கு வந்து இது மாதிரி ஒரு நாட்டு மாடு இருந்தால் பிடிக்கலாம்.
ஆ கேட்டால் வர சொல்லுங்க. ம்.
நம்ம பேருங்கண்ணா?
பழனிசாமி.
பழனிசாமி.
ஆமாம்.
எந்த ஊருங்க?
சில்லூருங்க.
சிறுவலூர். ஓ, சிறுவலூர்லேருந்து இங்கே வந்துருக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
Okay right. நம்ம கான்டாக்ட் நம்பருங்கண்ணா?
நம்மளுக்கு வேண்டப்பட்டவர் தான்.
ஏன்னு
ஓ, நம்ம கான்டாக்ட் நம்பருங்க?
தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இருபத்தேழு இருபத்தாறு தொள்ளாயிரத்தி அறுபது.
தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இருபத்தி ஏழு இருபத்தாறு தொள்ளாயிரத்தி அறுபது. நம்ம வேணுங்கிற இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு வரலாம்.
ஆ வர்றாங்கண்ணே.
நேரில் வந்து பார்க்கலாங்க. ஓகே.
ஆ ஆ செல்லூர் வந்து பக்கத்தில் மணியாரம்பூர்.
சிறுவள்ளூர் எங்கண்ணா? சிறுவள்ளூர் மணிகாரம்புதூர். சிறுவள்ளூர் பக்கத்தில் மணிகாரம்புதூர்.
ஆமாம்.
Okay right. நம்ம வந்து அங்கே பார்க்கலாம், நம்மளை பார்க்கலாங்க.
ஆ
ஓகே ரைட்டுங்கண்ணா. மாடு நல்லா அருமையான மாடுங்க.
ஆ நல்ல மாடு.
கண்ணுக்குட்டி எப்படி நான் கொடுக்குற மாதிரி இருந்தது என்ன விலைண்ணா கொடுக்கலாங்க?
அண்ணா அது பதினோரு பத்து ரூபாய்க்கு கேட்டாங்க. பதினொன்று.
ம் சரி, ஒரு பதினொன்னா கொடுத்துர்லாங்க. நான் சொன்னதை வந்து கொடுத்த விலை தான் சொல்லிக்கிறீங்க.
ஆ ஆ ஆ ஆமாங்க.
ஓகேங்களா? ஓகேண்ணா. ஓகே இந்த பார்க்கலாங்க. அந்த மாடு என்ன விலைங்கண்ணா சொல்லுது?
என்னங்கண்ணா?
மாடு எப்படிங்கண்ணா என்ன விலைக்கு சொல்லுதுங்க?
ஆடு முப்பத்தி ஏழாயிரம் சொல்லுதுங்க.
முப்பத்தி ஏழு ரூபா சொல்லுதுங்க.
முப்பத்தி
ஓகேண்ணா. ஒரிஜினல் நாட்டு மாடு என்னங்கண்ணா?
ஆ ஓகேங்க.
நல்லா மாடு நல்லா சல்லையாட்டினா ஓட்டம் நல்லா ஒரு சைஸாக தெரியுதுங்களே.
ஆ நல்லா இருக்குங்க. ஆ
எப்படிண்ணா எந்த ஊர்? நம்ம ஊர் மாடுங்களா வெளியூர் மாடுங்க?
இல்லை, இது வெளியிலேருந்து வந்ததுண்ணா, பொள்ளாச்சியிலேருந்து பொள்ளாச்சியிலேருந்துங்க.
சரிங்க. பொள்ளாச்சி லைனுங்களா? Okay right.
வந்து நாங்கள் வந்து நல்லா நல்லா என்னங்கண்ணா?
மாடு நல்லா வாட்டமாக இருக்கிறத பார்த்தா நல்லா ஒரு காங்கேயம் லைனுமா இல்லை வேறீங்களா? பொள்ளாச்சி அந்த லைன் மாடுங்களா?
ஆமாங்க, பொள்ளாச்சி உடுமலைப்பேட்டை அந்த லைனு.
ஓகே ஓகே. பொள்ளாச்சி உடுமலைப்பேட்டை அந்த பக்கம் லைனுங்க.
ஆமாங்க.
ஓகேங்கண்ணா. மாடு எப்படிங்க சென்னைங்களா க கைக்கிறேண்ணா?
இல்லைண்ணா, இப்போ கொஞ்சம் பழமாக இருக்குதுங்க, சனியாக இருக்குது.
ஓ சென்னையாக இருக்குது. ஓ எத்தனை மாதம் சென்னைங்க?
ஆ அதாவது ஒரு நாலு மாதத்துக்குள்ள இருக்கும்.
நாலு ஒரு நாலு மாதத்துக்குள்ளே இருக்குங்க இல்லைங்களா?
ஆமாங்க
நம்ம வியாபாரத்துக்காக வேணால் துல்லியமாக சொல்ல முடியல.
ஆமாங்க.
ஓகே ஓகே. இது என்ன விலைன்னா கொடுக்கலாங்கண்ணா?
ஆனால் இது வந்து குறைஞ்சபட்சம் முப்பத்தேழு சொல்லுதுங்கண்ணா.
ஆ சரிங்க. முப்பத்தி ஆறு சொல்லுதுங்க.
ஆ முப்பத்தஞ்சு முப்பத்தேழுங்கும் போது கொடுத்துருவோங்க.
ஒரு ஒன்று ரெண்டு கம்மினா கொடுக்கலாம்.
ஓகேங்கண்ணா. ம்
ஓகே ரைட். Okay right. மாடு அருமையான மாடு, சுத்தமான நாட்டு மாடு.
ஆ நான் என்னங்கண்ணா?
மூஞ்சி லட்சணம் அருமையாக இருக்குண்ணா. மூஞ்சி லட்சணம் அருமையாக இருக்குது மாடு.
ஆ லட்சணமாக இருக்குங்க இதெல்லாம்.
ம் Okay okay. மாடு என்ன விலைங்கண்ணா சொல்லுது?
மாடு இருபத்தி ஏழாயிரம் சொல்லுது.
இருபத்தி ஏழுங்க. ஓகேண்ணா. சுத்தமான சேவலைங்க.
ம்
ஓகே. கைக்கரை வேணாம் சரிங்களா?
கைக்கறவை
கைக்கரை. பால் எப்படிங்கண்ணா?
பாலில் ஒரு அஞ்சு லிட்டரு வரும்.
அஞ்சு லிட்டர் எதிர்பார்க்கலாங்க. Okay right. பல்லெல்லாம் எப்படிங்கண்ணா? பல்லு சேர்ந்துருச்சுங்களா?
பல்லால் சேர்ந்துருது.
சேர்ந்துருச்சுங்க. இது என்ன விலைன்னா கொடுக்கலாம் நம்ம?
இருபத்தேழாயிரம் சொன்னால் இருபத்தாறாயிரத்து இருபத்தி நாலாயிரத்துக்கு கேட்குறாங்க. கம்முனு இது கொடுப்பாங்க இந்த பணத்துக்கு.
ஓகே ஓகேண்ணா.
நீ என்ன பேசுகிற?
சரிங்கண்ணா.
ஆ
அது ஒரு ரெண்டு ஒரு அஞ்சு பத்து மூணு பண்ணால் கொடுத்துடலாம்.
ம் கொடுக்கல.
ஓகே.
ஒரு ஆயிரரூவா கம்மின்னா கூட கொடுத்துர்லாம்.
என்ன விலைங்கண்ணா சொல்லுது மாடு?
மாடு ஐம்பதாயிரம் சொல்லுதுங்க.
ஐம்பது ரூபா சொல்லுதுங்க. எத்தனை பல்லுண்ணா மாடு?
முளைப்பல்லு.
முளை பல்லுங்க.
ம்.
ஓகே. சென்னைங்களா?
செனை இல்லைங்க, பத்தக்கறவை.
பத்தக்கரை. ஓ பால் பின்ன எவ்வளோ எதிர்பார்க்கலாங்க?
பால் ரெண்டு நேரமும் ஒரு ஏழு லிட்ரு வரும்.
இப்போ வந்து ஒரு நாளைக்கு ஒரு ஏழு லிட்டர் வரைக்கும் பார்க்கலாங்க.
ஆ.
ஓகே. இது நாளும் பயிர் கன்று போட்டுச்சுன்னா எவ்வளோ பார்க்கலாண்ணா? அதில்
ஒரு இருபது லிட்ரு பக்கமாக வரும்.
ஒரு இருபது பக்கம் எதிர்பார்க்கலாங்க.
ஆ.
ஓகேங்க. மாடு நல்லா அருமையான சுத்தமான ஒரு ஹெச்எப் மாடுங்க.
ஆ ஆமாம்.
ஏன்னா இப்போ நான் ஹெச்எப் மாடு நிறைய பேர் வேணும்னு கேட்குறாங்க. வேணுங்கிறதுக்கு நம்ம கான்டாக்ட் பண்ணலாங்களா?
ஆ.
கான்டாக்ட் பண்ணலாங்களா? ஆ பேருங்கண்ணா?
பாரு, அங்கே இருக்கிறாப்படி, அவர்கிட்ட ஃபோன் நம்பர் வாங்கி டீ கடையில் இருக்கிறாப்படி.
ஓ சரி ரைட். சரி ரைட். அவர் டீ கடைக்கு போயிட்டாருங்களா? சரி ஓகேங்கண்ணா. நம்ம சந்தைக்கு வந்தால் பார்த்துக்கலாம் இல்லைங்களா?
ஆ.
ஓகேங்கண்ணா.